நீலகிரி மாவட்டம் குன்னூரில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் நீலகிரி மாவட்டம் குன்னூர் மவுண்ட் ரோட்டில் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படம் வைக்கப்பட்டு மாலையிட்டு மலர் தூவி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் குன்னூர் நகர செயலாளர் சரவணகுமார், முன்னாள் நகர செயலாளர் சத்தார் மற்றும் முபாரக், ஜெகதீஷ், குருமூர்த்தி மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி வேட்பாளராக நிறுத்தும் அனைவருக்கும் அதிமுகவினர் ஒன்றிணைந்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இறுதியில் இனிப்புகள் வழங்கி நிகழ்ச்சியை நிறைவு செய்தனர்.
புரட்சி தலைவி அம்மாவின் புகழ்.
புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆரின் புகழ், டாக்டர் எம்ஜிஆரின் புகழ். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மாண்புமிகு அம்மாவின் புரட்சி தலைவி பொன்மன செல்வி தங்க தாரகை முன்னாள் முதல்வர் அம்மா அவர்களுடைய எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளில் வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் முன்னாள் முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளரை வெற்றி பெற செய்து மாண்புமிகு முன்னாள் முதல்வர் கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் பாதங்களில் வெற்றிக்கனியை சமர்ப்பிப்போம் என குன்னூர் நகர கழகத்தின் சார்பில் உறுதிமொழியேற்கின்றோம்.